Hi friends, so latest job பற்றின அப்டேட் வந்து தெரிஞ்சுக்கணுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து Mark Booster jobs அப்படின்ற ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். ஸோ அதில் போய் பாருங்கள். ஸோ அதில் வந்து ரீசெண்டாக வந்த jobs எல்லாமே அதில் இருக்கும். அண்ட் இந்த வீடியோவில் வந்து இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, சென்ட்ரல் லெதர் ரிசர்ச் இன்ஸ்டியூட்லேருந்து ஜாப் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதாச்சும் என்னென்னா, அவங்க ரீசெண்டாக வந்து ஒரு ப்ராஜெக்ட் எடுத்திருக்காங்க. ஸோ அந்த ப்ராஜெக்ட்டுக்கு வந்து ப்ராஜெக்ட் அசிஸ்டன்ட் வந்து நிறைய பேர் வந்து தேவைப்படுறாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து அவங்க வந்து கம்மிங் 12, அதாச்சும் February 12 வந்து இன்டர்வியூ வைக்கிறாங்க. டேரெக்டாக வந்து இன்டர்வியூ வைக்கிறாங்க. ஸோ இன்டர்வியூ வந்து எங்கன்னா சென்னையில் தான், CLRIயில் தான் வந்து இன்டர்வியூ நடக்க போகுது. ஸோ டியூஸ்டே டைரக்ட் வாக்கின் தான், உங்களுக்கு எக்ஸாம் எதுவும் கிடையாது. ஸோ வந்து நீங்கள் இப்போ இதுக்கான எசென்டியல் குவாலிஃபிகேஷன் ஏன்னா 10 டிபார்ட்மெண்ட்லேருந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து இப்போ மேக்ஸிமம் வந்து இதில் எல்லா டிகிரியுமே இருக்குது, BE, MSc, so அந்த மாதிரி வந்து எல்லா டிகிரியுமே இருக்குது. ஓகேங்களா? ஸோ வந்து அதுக்கான சேலரி டீட்டெயிலும் வந்து கிளியராக கொடுத்துருக்காங்க. நான் வந்து இதோட நோட்டிஃபிகேஷன் வந்து கீழே நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? டிஸ்கிரிப்ஷனில் நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ அது மஸ்ட்டாக போய் பாருங்கள். ஸோ இதுக்கு நீங்கள் எலிஜிபிலிட்டியாக இருந்தீங்கன்னா போயிட்டு நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். Because ஏன்னா வந்து இது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப். ஓகேங்களா? ஸோ இதோட சேலரியும் வந்து மினிமம் வந்து 25,000க்கு மேலே தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அண்ட் மினிமம் வந்து 6 மந்த்தில் குறைஞ்சபட்சம் 6 மந்த்து அதுக்கு மேலே தான் வந்து நிறைய இருக்குது. ஜாப் டைமிங் வந்து பார்த்தோன்னா மினிமம் வந்து 6 மந்த்து, அதுக்கு மேலே வந்து 1 இயரும் இருக்குது, 2 இயரும் இருக்குது. இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அண்ட் வந்து உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து பார்த்தோன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் எப்போ உங்களுக்கு இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ ஏஜ் ரிலாக்ஸேஷன் சேம் அதே கான்செப்ட் தான் ஓபிசிக்கு வந்து இருக்கக்கூடியது, எஸ்சி எஸ்டிக்கு இருக்கக்கூடியது அதே தான். அண்டு வேறு ஏதாச்சும் அப்டேட் வேணும்னா கூட வந்து கீழே கமெண்ட்டில் கொடுங்க. அண்ட் மஸ்ட்டாக வந்து ஜாப் இப்போ உடனே வேணுன்றவங்க வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். So thank you.